வாங்க நண்பர்களே, நல்லா இருக்கிறீங்களா? எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? வீடியோ வந்து லைவை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, தள்ளி விடாதீங்க. ஏன்னா வந்து லைவே போடுறது கிடையாது. இப்போ தான் லைவ் போடலான்னு ஆரம்பிச்சிருக்கிறோம். பேனப்படுங்கு. லைவில் வரவங்க நண்பர்கள்லாம் வந்து மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள்.
ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து லேடிஸு லைவில் வந்தாங்கன்னா எக்கச்சக்கமான பேர் பார்க்குறீங்க. ஆனால் வந்து ஒரு ஜென்ஸு வீடியோ போட்டால் மட்டும் லைவில் யாரும் வரமாட்டீங்க. நானும் நிறைய லைவ்லாம் பார்க்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் பார்க்குறாங்க, லைக் பண்ணுறாங்க, சும்மா தான் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து ஆரம்பத்தில் லைவ் இப்போ கூட ஒருத்தர் வந்தார், திரும்பி போயிட்டாரு. என்னமோ ஒரு பூச்சி பூச்சி ஏதோ ஒரு பூச்சி வந்துட்டு போகுது. என்னடி இருக்குது? வேலைக்கு உட்காருவோம், சாப்பிடுவோம். என்ன பொத்து பொத்துன்னு எதனாலும் லைவ்ல வர நண்பர்கள் வந்து மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனல்ல என்ன வீடியோ போடுறோன்னு ஃபஸ்ட்டு போய் பாருங்க. நம்ம சேனலில் வந்து நல்ல அருமையான ஸ்நாக்ஸ்லாம் தயார் பண்ணுறது வீடியோலாம் நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் வந்து யாரும் உள்ளே வரீங்க, உடனே வெளியில் போயிடுறீங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வெயில் வேறு அதிகமாகிடுச்சுங்களா, அதனால வேர்த்து வேர்த்து ஊற்றுது. இங்கே உட்காரவே முடியல, ஃபுல்லாக ஃபேன் ஓடுது. ஃபேன் ஓடியும் உள்ளே உட்காரவே முடியல, அந்த அளவுக்கு பயங்கர வேக்காடு ஆயிடுச்சு. சரியான வெயில் அடிக்குது. நம்ம ஒரு தர்பூசணி வாங்கி சாப்பிட்டாலும் அதுலேயே ஒரு கலப்படம்ன்றாங்க, சாயம் அடிச்சு வருதுன்றாங்க. அதையும் நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால் வந்து நேராக வீட்டில் வந்து தண்ணியை தான் குடிக்கிறது. வேறு எதையுமே வந்து நம்ம போய் வந்து வெளியில் வந்து எதையுமே நம்ம வந்து வாங்கி சாப்பிட்றது கிடையாது. அதை விட்டால் ஃப்ரெஷ்ஷான பழம் சாப்பிட்லான்னு பார்த்தா அதுலேயும் கலப்படம்ன்றாங்க, மருந்து அடித்து பழுக்க வைக்கிறேன்றாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து தண்ணியே பெஸ்ட்டு. எவ்வளோ தண்ணி வேணால் தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா இந்த தர்பூசணிலே வந்து இப்போ வந்து எல்லாம் கலப்படம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஊசி போட்டு நல்லா சாயம் ஏற்றுறாங்களாம்.
டெய்லி இந்த மாரியே தான் எதனா ஒரு பிரச்சனையாக இருக்கும். லைவ்ல வர நண்பர்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம என்ன பேசுவோம்னு உங்களுக்கும் தெரியும். என்ன பாப்பா?
ஏதாவது ரப்பர் பேண்ட் இருக்கா?
ரப்பர் பேண்ட் இல்லையே பாப்பா.
ஐயோ, அது எதுக்கு ஒன்று தேடிட்டு இருக்காங்க போவே.
நீ மேலே ஏறாத பாப்பா. மேலேயே வச்சுட்டு ஏறக்கூடாது. நீ ஸ்லாப்லேயே வந்து ஏறக்கூடாது. நீ எங்கே ஏறுற பாரு. நீ ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்லாப்ல ஏறினா ரெண்டு ஆ?
எனக்கு ஒரு காசு பாக்கெட் தாங்க. எனக்கு ஒரு காசு பாக்கெட்.
காசு பாக்கெட்டா?
ஆ.
நீ இருக்கிற காசு பாக்கெட் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போற. நீனு ஒரு பாக்கெட்டை ஒரு என்ன விளையாடுற நீனு?
எல்லாரும்
இருக்கிற எல்லா பாக்கெட்டையும் எடுத்துட்டு போயிட்டு வேஸ்ட் ஆகிக்கிட்டு இருக்கிற. ஆ?
ஆமா. இது
அதை எடுத்துட்டு போய் விளையாடுற. அது விளையாண்டுட்டு எடுத்துட்டு வந்து வீட்டில் வைக்கணுமா இல்லையா?
நான் எல்லாத்தையும் வச்சிருக்கேன். இதோ இருக்கு.
எங்க வச்சிருக்கிற?
கையில.
கையில வச்சிருக்கிற.
ஆமா.
நீ ஃபர்ஸ்ட் வந்து நீ மேலே ஏறாதன்ட்ட நான். கதவை சாத்து. இருக்கிறத எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு எடுத்துட்டு போயிட்டு இந்த பசங்க என்ன பண்ணுறது? ரூம்ல இருக்கிற பொருள் எல்லாத்தையும் பக்கம் பக்கத்துல இருக்கிற பிள்ளைங்க கிட்ட கொடுக்குது. யாருமே லைவ்ல இல்லை. லைவ் போடுறதே வேஸ்ட்டு. ஆனால் ஒரு லேடிஸ் போட்டா மட்டும் உடனே போட்டவொடனே 10,000 20,000 50,000 வியூஸ் அடிச்சு தள்ளி நிறவிக்கிட்டு போகுது.
சரி சரி.
பெப்பி பெப்பி இறந்துட்டான்.
ஆ. யாரோ வந்துருக்கு.
தெரியல.
இருக்கிறா என்னன்னு தெரியலையே. இருக்கிறா என்னன்னு தெரியல. ஆ ஆ. ஆ, உள்ள உள்ள வாங்க. என்ன என்ன ஆ ஆ ஆ வந்துருங்க. ஆ, சரி சரி, வந்துரு.